ராமநாதபுரம் அருகே மீன்பிடிக்க சென்று இரண்டு படகுகள் கவிழ்ந்து உயிருக்கு போராடிய ஆறு மீனவர்கள் குழுவினர் மீட்டு கொண்டு வந்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் பெரியபட்டணம் அடுத்துள்ள வண்ணாங்குண்டு கிராமத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட பாரம்பரிய நாட்டு படகுகள் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் வெள்ளிக்கிழமை அதிகாலையில் இரண்டு நாட்டு படகில் களஞ்சியம் முருகன், காளிமுத்து, சின்னத்துரை, பழனிசாமி, முருகன் ஆகியோர் மீனவர்கள் மீன்பிடிக்க சென்றனர். மற்றொரு படகில் ஆறுமுகம், களஞ்சியம், விஸ்வநாதன் ஆகிய ஆறு பேரும் அதிகாலை மூன்று மணி அளவில் கடலில் ஏற்பட்ட திடீர் ராட்சச அலை அவர்களின் படகுகளை கவிழ்த்து படகிலிருந்த ஆறு மீனவர்கள் அந்த படகை பிடித்து கொண்டு உயிருக்கு போராடி கொண்டிருந்தனர். இதனைத் தொடர்ந்து தகவல் தெரிவித்த மீனவர்கள் கடலோர பாதுகாப்பு குழும போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். பத்து பேர் கொண்ட மீட்புக் குழுவினர் பெரிய படகில் சென்று ஆறு மணி நேரம் கடலுக்குள் போராடி கொண்டிருந்த நான்கு மீனவர்களை மீட்டு அழைத்து வந்தனர். இச்சம்பவம் தொடர்பாக திருப்புல்லானி கடலோர பாதுகாப்பு குழும போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் மீட்டு அழைத்து வரப்பட்ட மீனவர்களுக்கு மருத்துவ உதவிகளும் செய்யப்பட்டது.